Welcome to AMMA SAMAYAL AROGYAM. டக்குன்னு ஒரு சட்னி செய்யணுன்னா ஒரு டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றி ஒரு வெங்காயம், ஒரு தக்காளி, ஒரு வெங்காய சட்னின்றதுனால 2 வெங்காயம் கூட போட்டுக்கோங்க. 2 வெங்காயம், ஒரு தக்காளி, காஞ்ச மிளகாய் ஒரு 4-5, புளி ஒரு சின்ன துண்டு, கருவேப்பிலை, அப்புறம் பூண்டு வந்து ஒரு 6 பல், பெருங்காயம், அப்புறம் தேங்காய் வந்து உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ போட்டுக்கோங்க. இது வந்து ஒரு 2 பத்தை போட்டிருக்கேன், கொஞ்சம் தான் போட்டிருக்கேன். இதெல்லாம் போட்டு வதக்கியாச்சு. இப்போது ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஆறுனதும் உப்பு வச்சு அரைச்சிக்க வேண்டியது தான். இது ஈஸியான ஒரு சட்னி, யார் வேணாலும் பண்ணிக்கலாம், ஈஸியாக பண்ணிக்கலாம் வீட்டில். இது நான் 2 பேருக்கு பண்ணுறேன். நம்ம ஜாஸ்தி பண்ணுறவங்க கூட ஒரு 2 வெங்காயம் 2 தக்காளி எக்ஸ்ட்ரா வச்சிங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி காரம் புளி உப்பெல்லாம் வச்சுக்கோங்க. பூண்டு பெருங்காயம் இது மஸ்ட்டு போட்டிங்கன்னா உடம்புக்கு ரொம்ப நல்லது. அவ்வளோதான். இதை வந்து ஆறினோடனே அரைச்சிக்க வேண்டியது தான். இந்த வீடியோ வந்து பிடிச்சிக்கோன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் இந்த மாதிரி ஈஸியான வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். Thanks for வாட்சிங். Welcome to AMMA SAMAYAL AROGYAM. டக்குன்னு ஒரு சட்னி செய்யணுன்னா ஒரு டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றி ஒரு வெங்காயம், ஒரு தக்காளி, ஒரு வெங்காய சட்னின்றதுனால 2 வெங்காயம் கூட போட்டுக்கோங்க. 2 வெங்காயம், ஒரு தக்காளி, காஞ்ச மிளகாய் ஒரு 4-5, புளி ஒரு சின்ன துண்டு, கருவேப்பிலை, அப்புறம் பூண்டு வந்து ஒரு 6 பல், பெருங்காயம், அப்புறம் தேங்காய் வந்து உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ போட்டுக்கோங்க. இது வந்து ஒரு 2 பத்தை போட்டிருக்கேன், கொஞ்சம் தான் போட்டிருக்கேன். இதெல்லாம் போட்டு வதக்கியாச்சு. இப்போது ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஆறுனதும் உப்பு வச்சு அரைச்சிக்க வேண்டியது தான். இது ஈஸியான ஒரு சட்னி, யார் வேணாலும் பண்ணிக்கலாம், ஈஸியாக பண்ணிக்கலாம் வீட்டில். இது நான் 2 பேருக்கு பண்ணுறேன். நம்ம ஜாஸ்தி பண்ணுறவங்க கூட ஒரு 2 வெங்காயம் 2 தக்காளி எக்ஸ்ட்ரா வச்சிங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி காரம் புளி உப்பெல்லாம் வச்சுக்கோங்க. பூண்டு பெருங்காயம் இது மஸ்ட்டு போட்டிங்கன்னா உடம்புக்கு ரொம்ப நல்லது.
அவ்வளோதான். இதை வந்து ஆறினோடனே அரைச்சிக்க வேண்டியது தான். இந்த வீடியோ வந்து பிடிச்சிக்கோன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் இந்த மாதிரி ஈஸியான வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். Thanks for வாட்சிங்.